Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கரகதி அடையிறது ரொம்பவும் விசேஷம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா குரு வக்கரத்தில் இருக்கிறது இப்போ நல்லது. ஏன்னா 6ஆம் இடம்ன்ற சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஏற்ற இடம் கிடையாது. அதுவும் பார்த்தோம்னா சுக்கிரனுடைய வீடு பொதுவாகவே குருவுக்கு அந்த அளவு வசதியாக இருக்காது. ஆனால் இப்போ வக்கரகதியில் இருக்கிறவர்களும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக பார்த்தோம்னா புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும், வேலையில் ஏற்றங்கள் இருக்கும், புதுசாக கடன் வாங்கி வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 8ஆம் இடத்துல வந்து நீச்சம் பெற்று போயிருக்கார். அதுலேயும் வக்கரம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. பூமியினால் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீர் பண யோகம் வரும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த பூமியை பற்றி நில அளவு செய்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமான பேச்சில் நல்ல ஒரு இனிமையை கொடுக்கக்கூடியவர். 11ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய. இதனால் வந்து குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும் நல்ல ஒரு விசேஷமான இதுவும் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சியும் பண்ணுவீங்க. சிறு சிறு தடங்களுக்கு பிறகு அது வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு. அதனால் கண்டிப்பாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் அவர் வந்து புதுசாக உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல போய் நீச்சப்பட்டு போயிருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர பார்த்தடையானால் 9, 10 அதிபதிகள் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு பண உதவி இல்லைன்னா வந்து பொருள் உதவி நீங்கள் வந்து பொது காரியங்களுக்கு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதன் மூலியமாக செலவுகள் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வாரம் பார்த்தேனால், அதாவது 9/12/2024 15/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசியில் 9ஆம் தேதி அன்னைக்கு கார்த்தால ஒரு 8 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு கார்த்தால 8 மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 9ஆம் தேதி கார்த்தால ஒரு 8 மணியிலிருந்து 11ஆம் தேதி கார்த்தால ஒரு 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ராகுவோட சம்பந்தத்தில் சந்திரன் இருக்கார். ராகுவோட சம்பந்தத்தில் சந்திரன் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தாயின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபரிமிதமான யோசனைகள் அதிகமாக வரும். அதனால் ரியாலிட்டியை புரிஞ்சிட்டு நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. என்ன படிக்கிறாங்க அப்படின்றத கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது. மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தேன்னா, அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 5ஆம் இடத்துல பரிவர்த்தனை யோகம் வருது. 5-8 பரிவர்த்தனை யோகம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் 5-8 பரிவர்த்தனை இருக்கிறது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான செய்தி வரும். வெளிநாடு போய் அங்கே வந்து உங்களுடைய குழந்தைகள் நல்லபடியாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாட்டு கரன்சி மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அதாவது 6ஆம் இடத்துல சந்திரன் போகிறார், உச்சம் பெற்று போகிறார். வக்கர குருவோட சம்பந்தம் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 6ஆம் இடம் வலுத்து போகிறது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோட பௌர்ணமி யோகம் வர்றதுனால பெரிய ஏற்றம். 6, 12 வலுத்து போகக்கூடிய இடம். அதனால் உங்களுக்கு வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் போகிறார். 8ஆம் அதிபதி 8க்கு 12 இருக்கிறதுனால நிச்சயமாக மறைந்த இடத்திலிருந்து பொருள் வரும். அதுவும் வந்து இன்சூரன்ஸு, ரேஸு, லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து வரும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க, பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க, டீச்சர்ஸாக இருக்கிறவங்க, டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.